நாங்கள் பிக் பாஸாக இருந்து இந்த சமூக வலைத வலைதளங்களை நாங்கள் பின்பற்றிட்டு இருக்கிறோம். அவங்க பிக் லூஸாக இருந்து அந்த சமூக வலைதளங்களை பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. கடவுளை கோயிலில் தேடாதீங்கடா, கடவுளை மசூதிகளை தேடாதீங்கடா, கடவுளை தேவாலயங்களில் தேடாதடா, உன்னுள்ள தேடுறா அப்படின்ற ஒரு உன்னதமான கருத்தை இந்த உலகத்திற்கு சொல்லி காட்டுவதற்கு துணையாக இருந்தது இந்த சமூக வலைதளங்கள்.
உங்கள் அத்தனை பேருக்கும் ராமச்சந்திரனின் அன்பு வணக்கங்கள். பட்டிமன்றம் ஒரு கல்லூரி மாணவர்கள்கிட்ட எந்த தலைப்பில் பேசலாம் அப்படின்னு யோசித்த போது சமூக வலைத்தளங்களை பற்றி பேசினால் சரியாக இருக்கும். எதற்காக சமூக வலைத்தளங்களை தேர்வு செய்தோம் அப்படின்னா, ஏறத்தாழ இளைஞர்கள் இன்று ரெண்டு புள்ளி இரண்டு பில்லியன் பயன்பாட்டாளர்கள் சமூக வலைத்தளங்களில் இருப்பதாக ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இந்த சமூக வலைத்தளம் எப்படிப்பட்டது அப்படின்னு கொஞ்சம் பார்க்கறதுக்கு முன்னாடி மனித வாழ்க்கையை கொஞ்சம் முன்னோக்கி பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மனிதன் ஆரம்ப காலத்தில் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்தான். மிருகத்தை போல நாடோடி வாழ்க்கை வாழ்ந்த மனிதன் தன்னுடைய அறிவு தேடலின் காரணமாக ஒரு நாகரிக வாழ்க்கையை இன்று கண்டெடுத்திருக்கிறான். அவன் முதன் முதலில் கண்டுபிடித்த நெருப்பும் அவன் முதன் முதலில் கண்டுபிடித்த சக்கரமும் இன்றும் அணையாமல் தொடர்ந்து சுழன்று கொண்டே இருக்கிறது அவனுடைய அறிவை போல. மனிதன் கண்டுபிடித்த நெருப்பு எப்படி மேல் நோக்கி எரிகிறதோ, மனிதன் கண்டுபிடித்த சக்கரம் எப்படி சுழன்று கொண்டே இருக்கிறதோ, அதை போல அவனுடைய அறிவும் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருந்தது, தொடர்ந்து சுழன்று கொண்டே இருந்தது. அந்த அறிவால், அதன் பயன்பாட்டான அறிவியலால் மனிதன் இன்று எத்தனையோ உச்சங்களை தொட்டுவிட்டான். அப்படி அறிவியல் சாதித்த விஷயங்கள் ஏராளம் ஏராளம். அந்த அறிவியலினுடைய நிறைய பரிமாணங்களில் ஒரு பரிமாணம்னு எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா சமூக வலைதளங்களை எடுத்துக்கலாம். இந்த சமூக வலைதளம் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் பெரிய பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஏன் சமூக வலைத்தளங்களை பற்றி இன்னைக்கு இவ்வளோ தூரம் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்முடைய இந்தியா வறுமை இந்தியாவா வளமான இந்தியாவா அப்படின்றதெல்லாம் போய் இன்னைக்கு ஒரு டிஜிட்டல் இந்தியாவில் உட்காந்துருக்கோம். இந்த டிஜிட்டல் இந்தியாவில் உட்கார்ந்துருக்கும் போது வலைத்தளத்தை நிராகரிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத ஒரே விஷயம். அதே போல் காலையில் எந்திரிச்சோன்னா பல்ல தேய்க்கிறோமோ இல்லையோ செல்லை தேய்க்க ஆரம்பிச்சிட்டோம் நம்ம.
தொடுதிரை அலைபேசியை வைத்துக்கொண்டு எப்போ செல்போனை தேய்க்க ஆரம்பிச்சிட்டோமோ அப்போவே அதுக்குள்ள இணையதளத்தின் வலைதளத்தின் பயன்பாட்டு அதிகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். அப்போ இந்த வலைதளம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய தேடல்களுக்கெல்லாம் தீர்வுகளை தரக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய தேடலுக்கான தகவல் களஞ்சியமாக எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்கள் இருக்குது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. நமக்கு எந்த ஒரு தகவல் வேணுமோ அந்த தகவல்களை எல்லாம் வலை வீசி பெற்றுக்கொள்கிறோம். எதில்? சமூக வலைதளங்களில். ஆனால் இன்னொன்னையும் பார்க்கணும், அப்படி வலை வீசி நாம் பெற்றுக்கொண்டு பயன் பெற்று கொண்டிருக்கிறோமா அல்லது அந்த வலைக்குள் அகப்பட்டு நாமே நம்மளை தொலைச்சிட்டு இருக்கிறோமா அப்படின்ற ஒரு தேடலும் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான தேடலாக இருக்குது. ஆக சமூக வலைதளங்களை பற்றி இளைஞர்கள் மத்தியில் பேசினால் சிறப்பாக இருக்கும் என்ற எண்ணத்தோடு நமது நந்தா கல்லூரி மாணவர்கள் மத்தியில், இளம் செல்வங்களுக்கு மத்தியில் சமூக வலைத்தளம் வரமா சாபமா அப்படின்ற ஒரு தேடலை, அப்படின்ற ஒரு பட்டிமன்றத்தை உங்களுடைய கரவொலியோடு தொடங்குவதில் நாங்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறோம். சமூக வலைத்தளம் என்பது வரமா சாபமா அப்படின்ற தலைப்பில் சமூக வலைதளம் வரமே என்று பேசுவதற்காக அந்த அணியினுடைய அணி தலைவர் முனைவர் தா அண்ணாதுரை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த பட்டிமன்றத்தை காண வருகை புரிந்துள்ள உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, இந்த சமூக வலைதளங்கள் இன்றைய சூழலில் மக்களுக்கு வரமாக இருக்கா சாபமாக இருக்கா அப்படின்றதான் தலைப்பு. இந்த சமூக வலைதளங்களை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சவங்க நாங்கள். இந்த சமூக வலைதளங்கள் எங்களுக்கு வரமாக இருக்குது, எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல் உக்காந்துட்டு இருக்கக்கூடியவங்க அவங்க. அதனால தான் அவங்களுக்கு இந்த சமூக வலைதளங்கள் எல்லாம் சாபமாக தெரியுது. நாங்கள் பிக் பாஸாக இருந்து இந்த சமூக வலைதள வலைதளங்களை நாங்கள் பின்பற்றிட்டு இருக்கிறோம். அவங்க பிக் லூஸாக இருந்து அந்த சமூக வலைதளங்களை பின்பற்றிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் பிக் பாஸ் அப்படிங்கிறனால தான் முதல்ல பெரிய ஆளாக இறக்கி விட்டுருக்க.
நடுவர் அவர்களே, சமூக வலைதளங்களினுடைய எஜமான் நாங்கள். நாங்கள் சொல்கிறது அது கேட்கும். எதிரணியில் அமர்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வலைதளங்கள் தான் எஜமான், அது சொல்கிறத அவங்க கேட்டுக்கிறாங்க. அவங்க எல்லார் கையிலையுமே ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, நவீன வசதிகள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு பெரிய குறை என்ன அப்படின்னு சொன்னால், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதான் அவங்களுக்கு தெரியாமல் போகுது. இன்றைய இளைய தலைமுறையை பார்த்து எங்களுக்கு நீங்கள் பாடம் எடுக்காதீங்க. இந்த சமூக வலைதளங்களில் எதை அப்டேட் பண்ணணும் எதை அப்டேட் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்களை அறிந்தவர்கள் நாங்கள்.
எந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்கிற விஷயத்தை தெரிஞ்சவங்க நாங்கள். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த சமூக வலைதளங்களை எப்படி அப்டேட் பண்ணிட்டு அதை தெரிஞ்சுக்கணுன்ற விஷயங்களுக்குள்ளார போவாங்க. அதுதான் சிறப்பாக இருக்கும். கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காமால கண்ணுக்கு பார்க்குறதெல்லாம் மஞ்சளாக தெரியுமா? அணித்தலைவர் கண்ணாடி போட்டு கூட அவங்களுக்கு அப்படி தான் தெரியும் பழகுது.
இப்போ என்ன எனக்கு காமால கண்ணா?
இல்லை, நீங்கள் நடுவர், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நடுவர் அவர்களே, இந்த சமூக வலைதளங்களில் இன்றைய காலங்களில் இந்த இளைய தலைமுறை எப்படி பயன்படுத்திட்டு இருக்குது அப்படின்றத சில விஷயங்கள் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வாழ்க்கைனா என்ன, இந்த வாழுகிற வாழ்க்கையினுடைய தத்துவம் என்ன அப்படின்னு யோசிக்கிற போது கண்ணதாசன் சொல்லாத விஷயங்கள், வாலி சொல்லாத விஷயங்கள், வைரமுத்து சொல்லாத விஷயங்களை எல்லாம் இந்த மாணவர்கள் எவ்வளோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கைனா என்னடா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு அதுக்கான கவிதை எழுதுறான். இந்த வாழ்க்கை என்ன அப்படின்றதனுடைய அடிப்படை தத்துவங்களை சமூக வலைதளங்களில் அவன் எடுத்து சொல்கிறான். இருக்கிறது ஒரு லைஃப்டா, அதை புடு அதை நமக்கு பிடிச்ச மாதிரி சும்மா கெத்தா ஸ்டைலா வாழணுடா அப்படின்னு அப்டேட் பண்ணக்கூடியவங்க தான் இந்த தலைமுறை. ஒரு லைஃப் இருக்கு, அது நமக்கு பிடிச்ச மாதிரி சும்மா கெத்தா ஸ்டைலாக வாழணும் அப்படின்ற மாதிரியான தத்துவங்களை சமூக வலைதளங்களில் இன்றைய இளைய தலைமுறையெல்லாம் பதிவிட்டுட்டு போகிறாங்க. அதெல்லாம் எதிரணியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்க்குறாங்களா, விளங்குதா, ஒன்றுமே புரியல. அடுத்து லைஃபினுடைய பாலிசி அப்படின்னு எழுதுறான் வாட்ஸ்அப்பில். பார்த்தேன், எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. எல்ஐசி பாலிசி கேள்விப்பட்டிருக்கோம், மெடிக்கல் பாலிசி கேட்டிருக்கோம், அது என்னடா லைஃப் பாலிசி அப்படின்னு ரொம்ப ரெண்டு வரியில சொல்லிட்டு போகிறான் திருக்குறள் மாதிரி. விரும்பி வந்தா TAKE CARE, விலகி போனா don't care.
அடே அப்பா,
ஒரு வாழ்க்கையை ஒரு அறுபது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் வாழ்ந்து கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த இளைய தலைமுறை, ஒரு இருபது வயது நிரம்பாத அந்த இளைய தலைமுறை அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. விரும்பி வந்தால் TAKE CARE, விலகி போனால் don't care, அவ்வளோ, அதை பற்றிலாம் கவலையே இல்லைடா. அடுத்து இன்னொருத்தர் ஒருத்தன் கவிதை எழுதுனா, அதை பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷத்தினுடைய உச்சம். கடவுளை கண்டேன் அப்படின்னு ஒரு கவிதை எழுதுறான். எனக்கு ஆச்சரியம். இப்போ கடவுள் பேரில் பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்குது. நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பல்லாண்டு காலமாக தவம் இருந்து கடவுளை காண முயற்சி பண்ணாங்க. சில பேர் கிடைச்சது, சில பேர் கிடைக்கல. ஒரு இருபது வயது நிரம்பாத இந்த இளைய தலைமுறை சொல்லிட்டு போறேன் கடவுளை கண்டேன் அப்படின்னு. எங்கடா அவன் கடவுளை பார்த்தான் அப்படின்றதுக்கான பதிலை சொல்றாங்க.
கடவுளை கண்டேன், திகைத்து நின்றேன், தினமும் கண்ணாடி முன். கண்ணாடி முன்னாடி டெய்லி அவனை பார்க்கறான். பார்க்கக்கூடியவன் சொல்றான், நான் தாண்டா கடவுள் அப்படின்றான். கடவுளை கோயிலில் தேடாதீங்கடா, கடவுளை மசூதிகளை தேடாதீங்கடா, கடவுளை தேவாலயங்களில் தேடாதடா, உன்னுள்ள தேடுறா அப்படின்ற ஒரு உன்னதமான கருத்தை இந்த உலகத்திற்கு சொல்லி காட்டுவதற்கு துணையாக இருந்தது இந்த சமூக வலைதளங்கள். இதை பார்த்து குறை சொல்வதற்காக வந்திருக்கிறாங்க எதிரணியில் இருக்கக்கூடிய நபர்கள். குறை சொல்றதே அவங்களுக்கு ஒரு பொழப்பா போச்சு. நடுவர் அவர்களே, இது சமூக வலைதளங்கள் வந்த பின்னாடி தான் அன்னையர் தினம், தந்தையர் தினம், ஆசிரியர் தினம், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தினங்களையும் சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஒரு வழிவகை செய்தது இந்த சமூக வலைதளங்கள் தான். இவங்களுடைய காலத்தில் அவங்க எத்தனை தினங்களை கொண்டாடி இருப்பாங்க அப்படின்றது யாருக்கு புரியுதோ புரியலையோ ஒன்றும் விளங்கலை. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த மீம்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய நபர்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளார. இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே அந்த மீம்ஸை கிரியேட் பண்ணக்கூடிய மிகச்சிறந்த நபர்கள் யாருன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள். அரசியலினுடைய கேலிகளை, அரசியலினுடைய அவலங்களை, சமூகத்துக்கு எது தேவை, சமூகத்துக்கு எது தேவையில்லை அப்படின்றத நகைச்சுவை கலந்து அழகாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கடந்த வாரம் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தபோது எனக்கு பெரிய அதிர்ச்சி, கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஒரு பக்கம் பெட்ரோல் விலை கடுமையாக உயர்ந்துக்கிட்டே போகுது. நடுவர் ஒரு எண்பத்தி ஐந்து ரூபாயை கடந்து போயிட்டு இருக்குது, நூறுரூவா வந்துடும் பழகுது. ஒரு ஃபோட்டோ அப்டேட் பண்ணுறாங்க, பார்க்குற போது ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலியமாக எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்கள் கச்சா எண்ணெயை சுத்தப்படுத்தி எவ்வளோக்கு விற்கிறீங்க, இந்தியாவில் வாழக்கூடிய மக்களுக்கு எவ்வளோ விற்கிறீங்க, வெளிநாடுகளாக இருக்கக்கூடிய வங்கதேசத்திற்கும் இலங்கைக்கும் எவ்வளவு விற்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்குறான். பதில் சொல்கிறாங்க எண்ணெய் நிறுவனங்கள், இந்தியாவிற்கு எண்பது ரூபாய்க்கு விற்கிறோம் கடந்த வாரம், இலங்கைக்கும் வங்கதேசத்திற்கும் முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு நாங்கள் விற்கிறோம் அப்படின்ற ஒரு தகவல் அதில் கொடுக்குறாங்க.
இது இந்தியன் ஆயில் கார்பரேஷன்.
ஆமாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமகனுக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய், கடந்த வாரத்தில் எண்பது ரூபாய், வேறு நாட்டவனுக்கு முப்பத்தி எட்டு ரூபாய் கொடுக்குறாங்க. அதை பார்த்து அப்டேட் பண்ணுறாங்க ஃபேஸ்புக்கில். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒருமித்த குரலில் சொல்கிற மாதிரியான ஒரு கருத்து படம். பேசாமல் தமிழ்நாடு தனி நாடாக இருந்திருக்கலாம்டா, இந்தியாவுக்கிட்ட முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு பெட்ரோலை வாங்கி பயன்படுத்தி இருக்கலாம்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான கருத்தை, சமூகத்தினுடைய அவலத்தை உறக்க சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த சமூக வலைதளங்கள் தான். அதை நீங்கள் யாருமே மறந்துடக்கூடாது. அடிப்படையான விஷயம் அது. அடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரியும், கேரளாவில் கனமழை, பல லட்சம் மக்கள் வீடுகளை இழந்து தங்களுக்கான உடைமைகளை எல்லாம் இழந்து தவித்த காலகட்டம். சமூக வலைதளங்களில் கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு உதவிகளை தாருங்கள், பண உதவியாக இருந்தாலும் பொருளாதார உதவியாக இருந்தாலும் உடைமை சார்ந்த உதவிகளாக இருந்தாலும் தாருங்கள்னு சொல்லி மக்களும் மாநில முதலமைச்சரும் கோரிக்கை வைக்கிறாங்க. நம்ம ஈரோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கரூரில் படிக்கக்கூடிய ஒரு ஏழு வயது ஏழாவது படிக்கக்கூடிய ஒரு மாணவி, இந்த ஏழாவது படிக்கக்கூடிய மாணவி பேர் அட்சயா. அந்த பெண் தன்னுடைய இருதய அறுவை சிகிச்சைக்காக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை பணத்தையும் கேரளாவினுடைய வெள்ள நிவாரண நிதிக்காக வாரி வழங்கிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது இந்த சமூக வலைதளங்கள். அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுடைய மனித நேயத்தை உலகம் முழுவதும் உறக்க சொன்னது இந்த சமூக வலைதளங்கள் தான். அதை நீங்க மறந்துடக்கூடாது. கடந்த ஆண்டு தண்ணீர் தர மறுத்தோம் நாங்க, ஆனா அதெல்லாம் இல்லாம ஒரு இக்கட்டான நிலையில உலகமே போற்றக்கூடிய மனிதநேயம் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த தமிழர்கள் என்று சொல்லி ஒரு கேரள இளைஞன் பேசக்கூடிய ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும் நாங்கள் எப்பேற்பட்டவங்க அப்படின்னு. அடுத்து இன்னொரு விஷயம், பெரம்பலூரில் ஒரு மருத்துவக் கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மாணவி நான்காம் ஆண்டு படிக்கிறாங்க. கல்வி கட்டணம் செலுத்த முடியல, கூலி வேலைக்கு போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சமூக வலைதளங்கள்ல பரவ விட்டாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, நன்றாக படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அவங்களுடைய வீட்டில் அவங்க தான் முதல் பட்டதாரி, அவங்க ஊருக்குள்ளார மருத்துவம் பட்டம் பெற்றவர்கள் யாருமே கிடையாது. முதல் ஒரு பெண்ணாக மருத்துவ படிப்புக்கு போயிருக்கிறார். வறுமையான சூழ்நிலை. ஒரு மூன்று ஆண்டுகள் அவங்க அப்பா அங்கங்க கடன் வாங்கி கட்டணத்தை கட்டிட்டாரு. திடீர்னு ஒரு பெரிய விபத்து, அப்பா முடங்கி வீட்டுக்குள்ளாரே கிடக்கிறார். வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா கூலி வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. அந்த சம்பாத்தியம் வீட்டு செலவை சமாளிக்கவே முடியல. படிச்சாகணும் ஒரு லட்சிய கனவோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, மருத்துவராகி நான் சேவை செய்யணும், என்னை போல் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நான் முன்னுதாரணமாக இருக்கணும் என்று ஆசைப்பட்ட அந்த பெண்மணி முடங்கி போகல, கூலி வேலைக்கு போகலாம், ஓய்வாக இருக்கக்கூடிய நேரங்களில் கூலி வேலைக்கு போகலாம், ஏதாவது கிடைக்கக்கூடிய சம்பாத்தியத்தை வைத்து கொண்டு அந்த கல்வி கட்டணம் செலுத்த முயற்சி பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அந்த விஷயம் சமூக வலைதளங்களில் பரவுது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆயிரம் பேர் அந்த பெண்ணுக்கு உதவி செய்வதற்கு தயாராக முன்னாடி நின்னாங்க. இந்த சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய எதிர்காலம் என்ன ஆயிருக்கும், அந்த பெண்ணுடைய லட்சியம் என்னவாயிருக்கும்? தமிழ்நாட்டில் ஒரு புகழ்பெற்ற நடிகர் அந்த பெண்ணை தத்தெடுத்துட்டு, நான் தத்தெடுத்துக்கிறேமா உன்னை, நீ படிக்கக்கூடிய அத்தனை செலவுகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தது இந்த சமூக வலைதளங்கள் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனால இன்றைய தலைமுறை வெறும் ஃபோட்டோ மட்டும் அப்டேட் பண்ணிட்டு லைக்கை மட்டும் வாங்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். சமூகத்தினுடைய மாற்றங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய நபர்கள் நாங்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. எனவே இன்றைய சூழலில் இந்த சமூக வலைதளங்கள் எல்லாம் இன்றைய தலைமுறைக்கு வரமாக இருக்கின்றது என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமூக வலைத்தளத்தினுடைய கடமை என்ன? சமூக வலைத்தளத்தில் இன்னைக்கு இளைய தலைமுறை எப்படியெல்லாம் தன்னம்பிக்கைகளை பதிவு செய்துட்டு இருக்கிறான், ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள அந்த செய்திகள் எல்லாம் எப்படி சமூக வலைதளத்தில் மக்களை சென்று அடைகிறது, அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த இளைய தலைமுறை ஒரு கிரிட்டிசிசம் பண்ணக்கூடிய ஒரு திறனாய்வாளர்களாக, அந்த மீம் கிரியேட்டர்ன்ற ஒரு விஷயம்லாம் ரொம்ப அழகாக சொன்னார். எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே ஏற்றுக்காம அதுக்கு அழகாக கிரிட்டிசிசம் பண்ணக்கூடிய தன்மையெல்லாம் இன்றைக்கு இளைய தலைமுறைகிட்ட வந்திருக்குன்னா அதுக்கு சமூக வலைதளங்கள் மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லி போயிருக்காரு.